வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இன்றைக்கி போயிருந்த இடத்த பற்றி தான் இந்த இந்த வீடியோவில் வந்து போட போகிறோம். உலகிலேயே அதிக உயரத்தில் பறக்கக்கூடிய ஒரு பறவை. இந்த பறவை வந்து பார்த்திங்கன்னா வரித்தலை வாத்து அல்லது பட்டை தலை வாத்து அப்படின்ட்டு அழைக்கப்படும். இந்த பறவையை தேடி தான் போயிருந்தோம். எங்கண்டா நம்ம தமிழக அரசால் பதினேழாவது சரணாலயமாக அறிவிக்கப்பட்ட நஞ்சராயன் குளம் அப்படின்ற இடத்துக்கு தான் போக போகிறோம். இந்த பறவை சரணாலயமாக என்றைக்கு அறிவிக்கப்பட்டதுன்னா இருபத்தஞ்சி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து அறிவிக்கப்பட்டது. இந்த நஞ்சராயன் குளம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் வந்து இருக்குது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து கரெக்டாக சொல்ல போனால் ஒரு எட்டு கிலோமீட்டர் ஊத்துக்குளி செல்லும் சாலையில் வந்து இது அமைஞ்சிருக்கு. அந்த ஊத்துக்குளி செல்லும் சாலையில் வந்து என்னென்னா புளிப்பாளையம் நீர்த்தேக்கம் அல்லது சர்க்கார் பெரியபாளையம் என்ற இடத்துல வந்து ஒரு நீர்த்தேக்கம் வந்து அமைஞ்சிருக்கும். அந்த நீர்த்தேக்கத்தில் தான் இந்த நஞ்சராயன் குளம் வந்து இருக்குது. நஞ்சராயன் குளம் மற்றும் இந்த நஞ்சராயன் குளம் பற்றிய நஞ்சராயன் என்ற மன்னருடைய கல்வெட்டு வந்து ஒரு பக்கத்தில் கோயில் இருக்கும். அந்த கோயிலில் வந்து கிடைக்கும். அந்த கோயிலுக்கு தான் போக போகிறோம். இப்போ நம்ம அந்த குளத்துக்கு வந்து வந்தாச்சு. இந்த குளம் வந்து பார்த்திங்கன்னா பதினைந்தாம் நூற்றாண்டில் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டில் இக்குளமானது முழுவதும் மறுசீரமைக்கப்பட்டு கட்டப்பட்டிருக்கும். நானூற்றி நாற்பது ஏக்கர் பரப்பளவு கொண்டது இக்குளம். இந்த குளத்தில் வந்து பார்த்திங்கன்னா நினைவு தூண் அல்லது நுழைவாயில் போன்று ஒரு கல் இருப்பதை வந்து பார்க்கலாம். அந்த கல்லில் இரண்டு யானைகள் பொறிக்கப்பட்டு இருப்பதையும் நம்ம பார்க்கலாம். இந்த குளத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டு முழுவதும் வந்து தண்ணி இருக்கும். அப்புறம் ஆண்டு முழுவதும் வந்து பல்வேறு பறவைகள் வந்து வந்து செல்லும். நம்ம எப்போ போனாலும் சரி இந்த குளத்தில் வந்து பறவையை வந்து நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த குளத்தில் வந்து வரக்கூடிய நீர் வந்து பார்த்திங்கன்னா கழிவு நீராக தான் இருக்கும். திருப்பூரினுடைய வடக்கு பகுதியில் அமைந்த சாயக்கழிவு நீர்கள் தான் இங்கே வந்து வந்து சேர்கிறது. இதை சுத்திகரிக்கப்பட்டு தான் இந்த குளத்தில் வந்து உள்ளே அனுப்புகிறாங்க. நஞ்சராயன் குளத்தில் சுமார் நூற்றி எண்பத்தோரு வகையான வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு பறவைகள் வந்து செல்கின்றன. இவற்றில் நாற்பத்தி ஐந்து வகையான வெளிநாட்டு பறவைகளும் நாற்பத்தி இரண்டு வகையான பட்டாம்பூச்சிகளும் வந்து செல்கின்றன. இவ்வாறு வரும் பறவைகள் இங்குள்ள மரக்கிளைகள், மண் மேடுகள் என பல்வேறு இடங்களில் அமர்ந்து நுண்ணுயிரிகள், சிறிய தவளைகள், கொசு கொசு குஞ்சுகள் ஆகியவற்றை உணவாக உட்கொள்கின்றன. அது மட்டுமின்றி இங்கு வந்து பதினோரு வகையான பாம்புகள், ஏழு வகையான தவளைகள், எழுபத்தி நாலு வகையான மூலிகை செடிகள் ஆகியவை இக்குளத்தில் உள்ளன.
இக்குளத்திற்கு வரும் கடற்பறவைகளான கடற்பறவைகள் வந்து என்னென்னு பார்க்கலாம். மண்கொத்தி, சதுப்பு மண்கொத்தி, பெரிய மண்கொத்தி, உப்பு கொத்தி ஆகியவை வருகின்றன. இவற்றுடைய முக்கிய உணவு இந்த கடற்பறவைகளுக்கு வந்து என்ன உணவாக இருக்கும்னா சாயக்கழிவில் உள்ள உப்புக்களை வந்து உணவாக உட்கொள்கிறது. இந்த குளத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டு முழுவதும் வந்து தண்ணீர் இருப்பதால் ஆண்டு முழுவதும் பல்வேறு பறவைகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த குளத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் ஆயிரத்துக்கு மேற்பட்ட பறவைகளை வந்து ஒரே இடத்துல வந்து பார்க்க முடியும். அவ்வாறு ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் வரும் பொழுது பல்வேறு பறவைகளையும் நம்ம கண்டு களிக்கலாம். இக்குளத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மழைநீர் வந்து பார்த்திங்கன்னா நல்லாறு அப்படின்ற ஆறு வழியாக வருகிறது. இந்த நல்லாறு எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா இங்கிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அவினாசி அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய பெரிய குளம் அப்படின்ற ஊரில் மழைநீர் மழைநீர் நிரம்பி வரும் பொழுது நல்லாறு வழியாக இங்கு வந்து செல்கின்றன. இவ்வாறு பல்வேறு உள்நாட்டு பறவைகளும் இங்கு பார்க்க முடியும். உள்நாட்டு பறவை இனத்துகளை பார்ப்போம். பழுப்பு நாரை, செந்நீல நாரை, பெரிய கொக்கு, சிறிய கொக்கு, உன்னி கொக்கு, மடையான், ரா கொக்கு, நடுத்தர கொக்கு, நீர்க்காகம், பளபளக்கும் அருவாள், மூக்கன், நீல தலைக்கோழி, தேன் சிட்டு, நெடுங்கால் உலான், காணங்கோழி, புள்ளி மூக்கு வாத்து, மாடப்புறா, பட்டை கழுத்து புறா, தட்டை வாயன், நீலச்சிறகி, ஊசி வால் வாத்து என பல்வேறு பறவைகளை வந்து இங்கு பார்க்க முடியும். அது மட்டுமின்றி இந்த வீடியோவிலே பாருங்கள், சின்ன சின்ன பறவைகள் வந்து பறந்து செல்வதையும் நம்ம பார்க்க முடியும். இங்கு உள்ள பறவைகள் நன்னீரில் உள்ள நுண்ணுயிரிகளையும் தவளை குஞ்சு, கொசு உடைய குஞ்சு ஆகியவற்றை உணவாகவும் உட்கொள்கின்றன. கடற்பறவைகள் வந்து பார்த்திங்கன்னா சாயக்கழிவில் உள்ள உப்புக்களை உணவாக உட்கொள்கிறது. சிறிய மண்மேடுகளில் குட்டி குட்டி பறவைகளை உட்காந்துருக்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க முடியும். இங்கு உள்ள கழிவு நீர் வந்து பார்த்திங்கன்னா சுத்திகரிக்கப்பட்டு விவசாயத்திற்காக பயன்படுத்தப்படுகிறது. அவ்வாறு பல்வேறு பரப்பளவுகளை வந்து இந்த தண்ணீர் வந்து சென்றடைந்து விவசாயத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. அடுத்து இந்த வரித்தலை வாத்து, பட்டை தலை வாத்து. இந்த வாத்து வந்து பார்த்திங்கன்னா ரஷ்ய மற்றும் மங்கோலிய நாடுகளிலிருந்து இருபத்தெட்டாயிரம் அடி இமயமலையை கடந்து வரும் தன்மை கொண்டது தான் அந்த வரித்தலை வாத்து. அங்கே தெரியுது பாருங்கள் அந்த வரித்தலை வாத்து.
அது மட்டும் இல்லாமல் இந்த வாத்து வந்து பார்த்திங்கன்னா இமயமலையிலிருந்து கடந்து வரும் பொழுது எட்டு மணி நேரம் பறந்து வரும். இடையில எங்கேயுமே ஓய்வு எடுக்காமல் பறந்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வாத்து வந்து பார்த்திங்கன்னா மூணுலேருந்து நாலு முட்டைகளை இடும் தன்மையுடையது. இதோடைய நீளம் பார்த்திங்கன்னா எழுவத்தொன்று டு எழுபத்தாறு சென்டிமீட்டர் கொண்டது. எடை வந்து பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி எட்டு ஏழு ஏழுலேருந்து மூணு புள்ளி ரெண்டு கேஜி வரைக்கும் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு வெயிட்டான பறவை வந்து அதிக தூரத்தில் வந்து பறக்கும் தன்மையை கொண்டது. அடுத்து பாருங்கள் கருநாரை. இந்த சைடில் தெரியுது பாருங்கள். இந்த கருநாரை வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் உள்ள குளங்களில் மரங்களின் மீது முட்டையிடும் தன்மையுடையது. கூடு கட்டி முட்டையிடும் தன்மையுடைய பறவை. இப்பறவையானது மீன்களைத்தான் அதிகமாக வந்து உணவாக உட்கொள்ளும் தன்மையுடையது. அடுத்து பாருங்கள் கூளைக்கடா. இந்த கூளைக்கடா பறவையானது வெளிநாட்டு இன பறவையாக அறியப்படுகிறது. இந்த பறவையானது வலசை வரும்போது பார்த்திங்கன்னா கூட்டம் கூட்டமாக வந்து வரும். இப்பறவை வந்து பார்த்திங்கன்னா பறக்கும் பறவைகளிலே மிகப்பெரிய நீர்ப்பறவையாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த கூளைக்கடா அப்படின்ற பெயருக்கான காரணம் பாருங்கள். இதோடைய தசைகள் வந்து கட்டியாக இல்லாமலும் மென்மையாக கூழ் போன்று இருக்கும். இதனால் வந்து இது வந்து கூளை அப்படின்ற பெயர் வந்ததாகவும், கிடா போன்று பெரிதாக இருப்பதால் கூளைக்கடா என்று அழைக்கப்படுகிறது. இதோடைய வேட்டையாடும் தந்திரத்தினால இந்த பறவை வந்து புகழ்பெற்றது. அதாவது மீன் இருக்கும் குளத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சைடில் எல்லா கூளைக்கடா பறவையும் வரிசையாக நின்றுக்கிட்டு ஒன் பை ஒன்னாக தேடிக்கிட்டே வந்து மீன்களை வந்து பிடிக்கும் தன்மை உடையது. அடுத்து பாருங்கள் முக்குளிப்பான். இந்த முக்குளிப்பான் வந்து பார்த்திங்கன்னா இந்திய வாத்து என்று அழைக்கப்படும். இந்த வாத்து பார்த்துருந்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே வந்து முழுகி முழுகி எந்திரிக்கும். இது வந்து மீனைத்தான் உணவாக வந்து உட்கொள்ளும். இந்த பறவை பார்த்திங்கன்னா டிசம்பர் டு பிப்ரவரி மாதங்களில் பார்த்திங்கன்னா நீருக்கு அடியில் ஏதாவது ஒரு செடியில் வந்து முட்டையை வந்து போட்டுரும். அப்புறம் அதுலேருந்து தான் குஞ்சு வந்து வெளியே வரும். ஆனால் அது பார்த்திங்கன்னா இந்த பறவை வந்து ஒரு சோம்பேறித்தனமான பறவை என்று அழைக்கப்படும். பார்த்தாவே ஒரு சோம்பேறித்தனமாக தான் இருக்கும். ஆனால் தண்ணீரை தேடி எவ்வளவு தூரம் வேணுமானாலும் பறந்து செல்லக்கூடிய தன்மையுடைய பறவை. அடுத்து பாருங்கள் நீள்வால் தலைக்கோழி பறவை. இந்த பறவையின் வாலானது மிக நீண்டு இருக்கும். அடுத்து பாருங்கள் கரைச்சாங்குருவி. இந்த கரைச்சாங்குருவி வந்து பார்த்திங்கன்னா கழுகு, காக்கை போன்ற குருவிகளை கூட அடித்து விரட்டும் தன்மையை கொண்டது. பொதுவாக வந்து பார்த்துருக்கலாம் வயல்வெளியில் காடுகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காக்கை கழுகுகளை பின்னாடியே இந்த கரைச்சான்குருவி வந்து தெரிகிறத வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பறவை வந்து இரட்டை வால் குருவி, அதாவது வால் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாக பிரிந்தது போன்று காணப்படும். அப்புறம் மாடு மேய்ச்சான் குருவி அப்படின்னு அழைக்கப்படும். மாடு ஆடுகளின் மீது வந்து ஏறி உண்ணி பேன் போன்ற உயிரினங்களை வந்து உணவாக உட்கொள்ளும்.
அது மட்டும் இல்லாமல் சிறிய பறவைகளை பாதுகாக்கும் தன்மை கொண்டது. இந்த கரைச்சான் குருவி முட்டையிட்டிருக்க இடத்த சுற்றி வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன குருவிகளும் முட்டையிட்டு இருக்கும். என்ன காரணம்னா கழுகு போன்ற பறவைகளின் தொந்தரவுகளிலிருந்து தவிர்ப்பதற்காக இவ்வாறு செய்யும். இந்த கரைச்சான் குருவியை வந்து பார்த்திங்கன்னா ஆண்டாள் எழுதிய திருப்பாவை அப்படின்ற நூலில் வந்து பார்த்திங்கன்னா ஆனைச்சாத்தான் அப்படின்ற பெயரில் வந்து இடம்பெற்றிருக்கு. அதாவது இந்த யானைச்சாத்தான் குருவி என்ன பண்ணுன்னா காலையிலேயே அதனுடைய ஒலியை கேட்டு மார்கழி நோன்புக்கு செல்லும் மகளிர் வந்து எழுந்து செல்வாங்க அப்படின்ற மாதிரி அந்த பாடல்கள் வந்து இடம்பெற்றுள்ளது. நம்ம அடுத்து வந்து போக போகிறது பார்த்திங்கன்னா சுக்ரீஸ்வரர் ஆலயம். இந்த சுக்ரீஸ்வரர் ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த குளத்துலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் வந்து அமைஞ்சிருக்கு இந்த சுக்ரீஸ்வரர் கோயில் ஆலயம். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா எந்த இடையூறும் இல்லாமல் அமைதியாக வந்து இருக்கக்கூடிய ஒரு இடம். காரணம் என்னென்னா இரண்டு கிலோமீட்டர் சுற்றளவில் எந்த கட்டிடமுமே கிடையாது. தொல்லியல் துறையினுடைய ஆணையின் பேரில் இது அமையப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த கோபுரத்தை பாருங்கள், திராவிட பாணியில் அமைந்த தேர் போன்று அமைப்புடைய ஒரு கோபுரமாக தான் நம்ம பார்க்குறோம். கோவில் வந்து பார்த்திங்கன்னா செம்மண் கலரில் வந்து பழமை மாறாமல் அப்படியே இந்திய தொல்லியல் துறை வந்து பராமரித்து வருகிறது. இந்த கோயிலுடைய முன்புறத்தில் இந்திய தொல்லியல் துறை வந்து ஒரு போர்டு வந்து வைத்துள்ளது. இந்த போர்டானது கல்வெட்டு பற்றிய செய்தியை வந்து நமக்கு தருகிறது. இந்த கல்வெட்டானது சுந்தரபாண்டிய மன்னன் மன்னனை பற்றிய கல்வெட்டு. சூரலூர் மற்றும் சுந்தரபாண்டிய நல்லூர் ஆகிய ஊர்களை இக்கோவிலுக்கு தானமாக வழங்கப்பட்டதை பற்றி குறிப்பிடுது. அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணதேவராயருடைய தலைமை அதிகாரியான நஞ்சராயன், இந்த நஞ்சராயன் வந்து பார்த்திங்கன்னா ஊமத்தூர் என்ற ஊரில் தலைமை அதிகாரியாக இருந்தவர். இவர் வந்து பதினஞ்சாம் நூற்றாண்டை சார்ந்தவர். இவர் வந்து இந்த நஞ்சராயன் குளத்தை வந்து சரி செய்ததை பற்றியான தகவல்களை பூரா நமக்கு தருகிறது. மற்ற சிவன் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த நுழைவாயிலாகத்தான் இருக்கும். ஆனால் இங்குள்ள சுக்ரீஸ்வரர் நுழைவாயில் வந்து பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்த நுழைவாயிலாக அமைந்துள்ளது. இக்கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் வந்து காணப்படுகிறது. இந்த கல்வெட்டை தான் நஞ்சராயன் வந்து குளத்தை சீரமைத்ததை பற்றிய செய்தியாகட்டும், சுந்தரபாண்டிய மன்னன் வந்து சூரலூர் மற்றும் சுந்தரபாண்டிய நல்லூர் ஆகிய ஊர்களை கோயிலுக்கு தானமாக வழங்கப்பட்ட செய்தியையும் இங்கே தான் கிடைக்கிறது. இந்த கோயிலுடைய பின்புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி நாலு வணிகர்கள் வந்து கையெழுத்திட்ட கல்வெட்டும் கிடைக்கிறது.
இக்கோயிலானது ராமாயண காலத்தில் கட்டப்பட்ட கோயிலாக இருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இங்குள்ள மூலவர் லிங்கத்தை சுக்கீர்வன் என்ற மன்னன் வந்து வணங்கி சென்றதால் சுக்ரீஸ்வரர் லிங்கம், சுக்ரீஸ்வரர் ஆலயம் என்று அழைக்கப்படும். இந்த சுக்கிரீவன் வந்து பார்த்திங்கன்னா ராமாயண போரின் போது இங்குள்ள லிங்கத்தை வழங்கி செல்வார். இந்த சுக்கிரீவன் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமருடைய தம்பி வந்து மூன்று பேர், பரதன், லகுவணன், சத்ருகன். ராமர் வந்து தம்பியாக மூன்று பேரை ஏற்றுக்கொண்டிருப்பார், குகன், விடுடன், சுக்கிரீவன். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா கொடுமணல் வணிக பாதையில் அமைந்துள்ளது. இந்த கொடுமணல் வணிக பாதையில் அமைந்துள்ளதற்கு காரணமாக இங்குள்ள ஒரு கல்வெட்டில் வந்து பார்த்திங்கன்னா வைகாசி விழாவின் போது வரி செலுத்தியவர்களின் அறுபத்தி நாலு வணிகர்களுடைய கையெழுத்து வந்து இக்கல்வெட்டில் வந்து பொறிக்கப்பட்டுள்ளது. இது இந்த கல்வெட்டுடைய சிறப்பாக வந்து பார்க்கப்படுறோம். சுக்ரீஸ்வரர் ஆலயத்தில் உள்ள அம்மன் சன்னதியை இப்போ பார்க்குறோம். இக்கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா உத்தராயன் மற்றும் தட்சிணாயன் சந்திக்கும் வேளையில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய ஒளி வந்து சுவாமியின் மீது படுமாறு அமைக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு இந்திய தொல்லியல் துறை வந்து இக்கோவிலை வந்து பிரித்து ஆய்வு செய்யும் பொழுது இக்கோவிலை போன்றே பூமிக்கு அடியில் ஒரு கோவில் இருப்பதாக கூறுகிறது. மற்றும் இக்கோவிலானது ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டதாகவும் இந்திய தொல்லியல் துறை வந்து கூறுகிறது. பதி இரண்டாம் நூற்றாண்டில் பாண்டியர்கள் சோழர்கள் காலத்தில் முழுவதும் இக்கோவிலானது கட்டப்பட்டதாகவும் இங்கு குறிப்பு சொல்லப்படுகிறது. இந்த சுக்ரீஸ்வரர் ஆலய கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பு என்னென்னா, இக்கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டுகள் வந்து கிடையாது. இந்த சைடில் வந்து இரும்பு படிக்கட்டுகள் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் இக்கோயிலோடைய இன்னொரு சிறப்பு என்னென்னா இரட்டை நந்தி. விவசாயியோடைய தோட்டத்தில் மேய்ந்த காளையின் காதுகளை வந்து அறுத்து விடுறாரு. இதன் அறுத்ததன் விளைவாக கோயிலில் உள்ள நந்திக்கு பார்த்திங்கன்னா ரத்தம் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. இதை அறிந்த விவசாயி வந்து இது அப்போ நம்ம தோட்டத்துக்கு வந்தது வந்து கோயிலுடைய காளை என்றும் அறிகிறார். இவ்வாறு அறிந்து புதிய நந்தி ஒன்றை செய்து இக்கோவிலுக்கு வைக்கிறார். பழைய நந்தியானது நகர்த்த முடியவில்லை. இவ் வரலாற்றின் சிறப்பு கருதி இரண்டு நந்தியையும் விட்டுவிட்டார்கள்.
இங்குள்ள சிவனை வந்து பார்த்திங்கன்னா குறுக்குதடி ஆடுடையார், மிளகீசன், ஆளுடையபிள்ளை என்றெல்லாம் அழைக்கப்படுகிறார். மிளகீசன் என்று அழைக்கப்படுவதற்கான ஒரு வரலாற்று கதையும் இங்கே வந்து சொல்லப்படுகிறது.
மிளகு வியாபாரி ஒருவர் கொடுமணல் வணிக வியாபாரத்திற்கு செல்லும் பொழுது வணிக பாதையில் இடையில் ஒருவர் மறித்து மூட்டையில் என்ன உள்ளது என்று கேட்கிறார். அவ்வாறு கேட்கப்படும் பொழுது மூட்டையில் உள்ள மிளகின் மதிப்பு கருதி வியாபாரி பாசிப்பயிர் உள்ளது என்று கூறுகிறார். பின்னர் வியாபாரி சந்தைக்கு சென்று திறந்து பார்க்கும் பொழுது அங்கு உள்ள மிளகு அனைத்தும் பாசிப்பயிராக மாறியது. இதனால் வியாபாரி மனம் உருகி இறைவனிடம் வேண்டும் பொழுது, உனது வண்டியானது மீண்டும் எங்கு நிற்கிறதோ அங்கு உள்ள இறைவனை வணங்கிச் செல் என்று கூறிவிட்டார். பின்பு அந்த கோயிலுக்கு சென்று வணங்கிய பின்பு பாசி பயிர்கள் அனைத்தும் மிளகாக மாறியது என்ற வரலாற்று செய்தியும் வாய் வழியாக சொல்லப்படுகிறது.
இவ்வாறு வரலாற்று சிறப்புமிக்க பல்வேறு தகவல்களை இக்கோவிலானது கொண்டுள்ளது. இக்கோயிலானது பார்த்திங்கன்னா காலையில் ஏழு மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும், மாலையில் ஐந்து மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரைக்கும் திறந்திருக்கும். அடுத்து இந்த வீடியோவோட தொடர்புடைய ஒரு கரண்ட் அஃபேர் கண்டென்ட்டு பாட்னா பிரகடனம். இந்த பாட்னா பிரகடனம் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி எட்டு இரண்டாயிரத்தி பதினாலு அன்று பீகார் மாநிலத்தில் வந்து நடத்தப்பட்டது. இது வந்து பார்த்திங்கன்னா காட்டு பறவைகள் மற்றும் புலம்பெயர்ந்து வரும் பறவைகளுடைய பாதுகாப்பு தொடர்புடையது. இந்த மாநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆசியாவிலிருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் வந்து கலந்துக்கிட்டது. நன்றிகள் பல. நஞ்சராயன் குளம் வந்து பதினேழாவது சரணாலயமாக அமையப்படுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் இயற்கை கழக ரவீந்திரன் சார் அவர்கள் மற்றும் நஞ்சராயன் நகர் மக்கள், குளத்துப்பாளையம் மக்கள் மற்றும் தமிழக அரசுக்கு வந்து மிக்க நன்றியை தெரிவிக்கிறோம்.